ஏய், இப்ப எதுக்குடா கல்யாணம் முடிச்சு இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
கம்முனு வா சொல்றேன்.
எங்க வர?
கல்யாணம் இந்த காட்டுக்குள்ள எதுக்கு கல்யாணம் முடிச்சது?
அட பாவி, கல்யாணம் முடிச்சா ரூமுக்கு போய் வீட்டுல வச்சுக்கலாம்.
அதுக்காக வரல, இது வேற, அதை விட சிறப்பா இருக்கும்.
ஆ.
நீ கம்முனு வா. யாராவது வராங்களா பாரு.
ஆ. யாரும் இல்ல.
நம்ம இந்த இடத்துக்கு செலக்ட் பண்ணி கோயில்ல தாலி கட்ட வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்?
ஏய் சோளம்டா.
அதுதான் வந்து ஐயோ கடவுளே, இரு வரேன்.
ஏடா ஏடா
ஏன் இரு வரேன், இரு வரேன், இரு இரு, குனி குனி பார்க்கும். இரு, நான் குனிஞ்சு பார்க்குறேன். இரு, குனிஞ்சு பார்க்க.
ஏய் வாடா, திருட்டு போலாம்டா முந்தானில வச்சு. ஏய் இல்ல,
ஏய், இது போல வழியிலே போடாத. ஏய், வழியில போடாத, லூசு பிடிச்சவள எட்ட போடுங்கிறல்ல. எதுக்கு வந்து என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கா? வா சீக்கிரம். ஊருக்கு வழியில போடாத, வழியில போடாத.
முந்தில போட்டுக்கோ.
ம்,
நல்லா பிஞ்சு சோளமா ஓடிடா.
இங்கே சொல்லுமா,
எல்லாம் முத்தி போச்சு, டேஸ்டே இருக்காது.
ரொம்ப முத்தி இருக்கா?
ம்,
இரு, ஓலை வேற அறத்துல போகுது உன் உடம்புல வந்து. எல்லாமே இருக்கு. இரு வரேன், இரு வரேன். ஏ திட்ட போறாங்க.
இது போடுடா, நான் வீட்டில் போய் சோளம் குளுக்குறேன். வாடா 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 வாடா, உடச்சி போடுடா.
இப்படி போ, இப்படி போ, இப்படி போ.
ஏன் வீடியோ பார்த்து கண்டுபிடி. ஐ, எத்தனையோ சோளம் கோயிலை மட்டும் காமிச்சாதீங்க, அப்புறம் சோளம் ஒருத்தர் மாட்டிக்குவோம்.
போதும் போதும் முனையில.
அஞ்சு தான்டா பிச்சிருக்கேன்.
போதும் போதும், லூசு பிடிச்சவா, போதும் கம்மி. இது உள்ள போ, இது உள்ள போ, இது உள்ள போ.
இது நான் எவ்வளோ சோளம் பிடிக்குன்னு நான் மக்களுக்கு காட்டுவேன்.
ஏ கட்டாதா
இங்கே பாருங்க எவ்வளோ சோளம்னு.
கட்டு.
ம்,
பாருங்க, வந்துருவான் கொள்ளக்காரன், வரதான் போறான். அறிவு இருக்கு, நான் காசு போட்டு வாங்கி தர மாட்டேன். போ போதும் போ.
போ வா, பைக்குள்ள போய் வச்சுக்கிறேன். முடியா சீக்கிரம்.
தெரிஞ்சிட போதும், தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஐயோ கோயிலெல்லாம் தெரிய போதும்.
இது தெரிஞ்சண்ணா. 1 2, கீழே உட்காரு. 3 4 5.
ஏ அடுத்த வீட்டு தோட்டத்துலேருந்து இப்படி திருட்டு உனக்கு பயமா இல்லையா?
இல்லை
என்ன இன்னைக்கு தாலி கட்டணும் என்னென்ன திருட்டு வேலைலாம் செய்வேன்னு நினைக்கிறேன் நீ. இது மாதிரி தான் கேக்கு கோக்குன்னு எழுந்திரிச்சிங்கன்னு பையனை அடிச்சிங்கன்னு.
சரி எடு அப்போ.
ம், ஓ எனக்கு வேற வந்து வந்து
எப்பா
எடு. இதெல்லாம் எப்படி தூக்கிட்டு நான் எப்படி போறேன்னு தெரியல.
திருட்டு பண்றடியா கட்டினா?
இதெல்லாம் வாரி சுட்டுட்டு வீதி வீதியாக நம்ம அப்படியே ரோட்டோரம் பாட்டு சத்தம் கேட்குதான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே இருக்கு.
வா வா, தூக்கு தூக்கு வா போவோம்.
நீ முன்னாடி போ. ஏதாவது போட்டுட்டியா பாரு அங்க. கீழே ஏதாவது பாரு.
ம், போதும், கட்டி கட்டி கட்டுங்க போதும்.